Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்வீட்டு தாங்க. அதே சமயம் நல்லா ஹெல்த்தியும் கூடங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு வந்துட்டு வேர்க்கடலை, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு வந்துட்டு தேங்காய் துருவல் வந்து ஒரு 2-3 ஏலக்காயோடு எடுத்துக்கிட்டேன். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பாலுங்க எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால், ஒரு ஸ்பூன் வந்து பூசணி விதை எடுத்திருக்கேங்க. இதை வச்சு தான் செய்ய போகிறோங்க. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து வெறும் வானலில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பூசணி விதையை முதல்ல அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, இதில் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே நம்ம சேர்த்துறது இல்லைங்க. நெய்யுக்கும் எண்ணெய்க்கும் வேலையே இல்லை. பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சதும் அதை எடுத்து வச்சுட்டு வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் லேசாக சூடேற்றி எடுத்துக்கணுங்க. அதையும் அப்படியே லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதே வாணலில் தேங்காய் துருவல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு கப்பு. நான் துருவலைங்க, பத்தையாக எடுத்து நறுக்கி போட்டு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கிட்டேன், பல்ஸ் மோடில் விட்டு. அந்த தான் அதோட அந்த ஏலக்காயும் போட்டு நல்லா வறுத்துருங்க. இந்த தேங்காயை வறுத்து எடுத்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் வறுக்கிறதுக்கு இதில் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் அது போட்டுக்கலாங்க. நம்ம இல்லை அப்படின்னா அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காயவே துருவல் எடுத்து நீங்கள் இந்தமாரி போட்டு வறுத்து எடுத்துடலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுங்க, கருக விட்டுறாமல். நல்லா வறுத்ததும் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. வறுத்து எடுத்து அதையும் ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு தேங்காய் துருவலும் வேர்க்கடலையும் போட்டு பல்ஸ் மோடில் விட்டு விட்டு எடுக்கணுங்க. நைஸாக வராது, லைட்டாக கொரகொரப்பாக தான் இருக்கும். அப்படி தான் அரைச்சி எடுத்துக்கணும், சரிங்களா. இந்த தேங்காய் துருவல் நல்லா ஆறிடுச்சு, அதையும் போட்டுட்டு வேர்க்கடலையும் போட்டு அரைச்சிடுங்க. நான் தோலோடு தான் போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் தோல் வேண்டாம் விரும்பலைன்னா தோலை எடுத்துகிட்டு போட்டு இது பண்ணிடலாம். இப்போ வந்து அந்த வாணல் வந்து அடுப்பில் இல்லைங்க, அடுப்பில் வைக்காமையே எடுத்து வாணலில் ஃபஸ்ட்டு அந்த ஒரு பால் வெது வெதுப்பாக இருக்குது இல்லைங்களா, அந்த பாலை ஊற்றிட்டு ஒரு கப் சர்க்கரையும் ஊற்றி போட்டுடலாங்க. போட்டு நல்லா அதை வந்து கரைச்சிருங்க. அந்த பால்லையே வெது வெதுப்பாக லூக் வாம், அதாவது எப்படி வெது வெதுப்பாக இருக்கணுங்க. வார்ம் வாட்ரு நம்ம வைக்கிறோம்ல, கைப்பொருள் வச்சா சுடுமே, அந்த அளவுக்கு லேசாக சுடுற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம அந்த தேங்காய் துருவலையும் வேர்க்கடலையும் இந்த அளவு பொடிச்சு எடுத்துருக்கோங்க. அந்த இதை எல்லாத்தையுமே இதில் போட்டுருங்க. இப்போ வந்து நல்லா திரும்பவும் சொல்கிறேன், இது அடுப்பில் இல்லை வாணல், அடுப்பில் என்ன நம்ம வைக்கல, வைக்காமையே இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் பாலில் இந்த தேங்காய் துருவலையும் வேர்க்கடலையும் அரைச்சதையும் போட்டு நல்லா கிளறிக்கிங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துக்கிட்டு இதை இனிமே தான் நம்ம அடுப்பில் வைக்க போகிறோங்க. பாருங்கள், இந்த ஃப்ளேம் இருந்தால் போதுங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கலாம். இந்த ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக அப்படியே கிளறி எடுங்க.
இதில் நம்ம எண்ணெயோ நெய்யோ திரும்பவும் சொல்கிறோம், எதுவும் நம்ம போடலை. இந்த இதில் அப்படியே கிளறி எடுக்கிறோம் பாருங்க, சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்டியாக. எந்த பதமும் கிடையாதுங்க. ஈவன் சமைக்க தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட இதை வந்து ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஆமாம், அவ்வளோ ஈஸியாக நல்லா செய்யலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே நீங்கள் கிளற கிளற கெட்டிப்பட்டு வரும். நல்லா இந்த அளவு கெட்டிப்பட்டு வருங்க. வாணல்லையே ஒட்டாமல் நல்லா வரும். நான் நான்ஸ்டிக் எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் அடிக்கணம் உள்ள பாத்திரம் கெட்டியாக உள்ள வாணலாக எடுத்துக்கிட்டு செய்யுங்க. சரிங்களா? இந்த அளவு பாருங்கள், அப்படியே சுருண்டு வந்துடும். நல்லா சுத்தமாக வாணல்லே ஒட்டாமல் சுருண்டு வரும். அந்த அளவுக்கு நம்ம கிளறி எடுத்துடணுங்க. நல்லா கிளறிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுடலாங்க. அதுக்கு மட்டும் நான் அந்த பிளேட்டில் மட்டும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தடவி வச்சுருக்கேன். பாருங்கள், எடுத்து அப்படியே போட்டாச்சு. வாணலில் கொஞ்சம் கூட ஒன்றும் விட்டல பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த எண்ணெய் தடவுன பிளேட்டில் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஈவனாக நம்ம அப்படியே பரத்தி விட்டு ஆற வச்சிடலாங்க. ஃபுல்லாக நல்லா பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் நெய் எதுவுமே போடாமல் கிளாஸி லுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா அந்த வேர்க்கடலையில் உள்ள எண்ணெயே போதும். அந்த இதே இதுதாங்க, தேங்காயில் உள்ளதும். நல்லா ஈவனாக பரத்தி விட்டுட்டு அந்த நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பம்கின் சீடு, அதை எடுத்து மேலே போட்டு விட்ருங்க. தூவி விட்டுட்டு அதை அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அமுத்தி விட்டுட்டிங்கன்னா அதில் நல்லா இதாகிடும், ஸ்டிக்கி ஆகிடும். அதுக்கப்புறமா நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம கத்தி வச்சு நல்லா பீஸ் போட்டு எடுத்து கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு பீஸ் போட்டு எடுத்து கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கையால் உருண்டையாக உருட்டினீங்கன்னா உருண்டு வரும், நல்லா உருட்டுறதுக்கும் வரும். அப்படி உருட்டியும் கொடுக்கலாம். அது நம்ம சாய்ஸுங்க. கட் பண்ணி பீஸ் பண்ணி கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை உருண்டையாக உருட்டி எடுத்து கொடுத்தாலும் கொடுக்கலாம். அது நம்ம சாய்ஸுங்க. இந்த அளவு நல்லா அந்த பம்கின் சீடை ப்ரெஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் கத்தி வச்சு பீஸ் போட்டுடுறேங்க. சரிங்களா? பீஸ் தான் போடுறேன், நான் உருட்டலை. நீங்கள் வேணால் உருட்டியும் எடுத்து கொடுக்கலாம், இல்லை கட் பண்ணியும் கொடுக்கலாம். அது நம்ம சாய்ஸ். பாருங்கள் எந்த அளவு அழகாக வந்திருக்குன்னு. ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.